Amaran நம்ம உலகநாயகன் kamalhaasan Vikram டூ படத்தோட தயாரிப்புக்கு பிறகு அவருடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரித்த ஒரு படம். rajkumar periyasamy இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan sai pallavi நடிப்பில் வெளியான படம் தான் amaran. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி போயிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த படத்தோட வசூலை நிறுத்த முடியல. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாபெரும் வெற்றி படமாக உருவாயிடுச்சு. இப்போ இந்த படத்தோட வெற்றியால நம்ம தயாரிப்பாளர் கமலஹாசனுக்கு எவ்வளவு லாபம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட பட்ஜெட்டை பார்த்துருவோம். அதாவது பட்ஜெட் நூற்றி பத்து கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்கேவோட சம்பளம், சாய் பல்லவியோட சம்பளம், நம்ம மியூசிக் டைரக்டர் gv prakash, நம்ம டைரக்டர் rajkumar periyasamy, இவங்க எல்லாருடைய சம்பளமும் சேர்த்தியே நூற்றி பத்து கோடி பட்ஜெட்டு. இப்போ படத்தோட பட்ஜெட் தாண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பதினஞ்சு கோடி. நமக்கே தெரியும், இந்தியா முழுக்க மட்டும் இல்லாமல் துபாய், மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாட்டிலையும் போய் சிவகார்த்திகேயனும் அந்த டீமும் அந்த படத்தை அப்படி ப்ரொமோஷன் பண்ணாங்க. தியேட்டர்ஸு, ரோடு, பப்ளிக்கில் பேனர் வச்சது, டிவியில் ப்ரொமோஷன் பண்ணதுன்னு சோசியல் மீடியா ப்ரொமோஷன் வேறு தனியாக. ஸோ இப்படி ஏகப்பட்ட அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷனில் வெளுத்து வாங்கினாங்க. அதோட செலவு மட்டும் பார்த்திங்கன்னா பதினஞ்சு கோடி. அப்போது ஓவராலாக பட்ஜெட் நூற்றி இருபத்தஞ்சு கோடியை வந்து செலவு பண்ணிக்காங்க. இப்போது இன்கம் வகையில் தியேட்டர் ரிலீஸுக்கு முன்னாடி வேறு விஷயத்தில், அதாவது இந்த ரைட்ஸ் விஷயத்தில் வந்து எவ்வளவு அந்த படம் சம்பாதிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். அதாவது ஓடிடி ரைட்ஸ் மட்டும் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சேட்டலைட் ரைட்ஸ் நாற்பது கோடிக்கு, ஆடியோ ரைட்ஸ் பத்து கோடிக்கு. ஸோ நூற்றி பத்து கோடி இந்த ஓடிடி சேட்டலைட் ஆடியோ ரைட்ஸ் மூலமே ராஜ்கமல் நிறுவனத்துக்கு வந்துருச்சு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத பட்ஜெட்டை வந்து கவர் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக தியேட்டர்கள் இப்போ வரைக்கும் முந்நூற்றி இருபது கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட கமிஷன், அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் போக ராஜ்கமல் நிறுவனத்துக்கு மட்டும் நூற்றம்பது கோடி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தமாக கமல் மற்றும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனத்துக்கு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றம்பது கோடி வரைக்கும் amaran படத்துக்கு ஏர்ன் பண்ணியிருக்காங்க, சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மிகப்பெரிய வெற்றி. இதன் மூலம் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பும் அதனுடன் பயணிக்கும் மகேந்திரனோட டர்மரிக் மீடியாவும் சேர்ந்து ஐக்கியம். ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி லாபம் இந்த amaran படத்தின் மூலம் அப்படின்னு தான் நம்ம வந்து உறுதியாக சொல்லணும். ஸோ இந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு மீண்டும் sivakarthikeyan ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனத்துக்கு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பேட்டிகளோட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை நான் பார்க்கவே கிடையாது, எனக்கு கசப்பான அனுபவம் தான் கிடச்சிருக்குது. ஸோ இனிமே வந்து இந்த மாதிரி வந்து அதாவது என்னதுல ஒரே ஃப்ளோவாக போய் ஆடியன்ஸை ரீச் பண்ணுற ஒரு கம்பெனி தான் எனக்கு தேவை அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியோட சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் வந்து எஃபோர்ட் எடுத்து பண்ண ப்ரொமோஷனுக்கும் அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் சோனி நிறுவனம் திடீர்னு கை விரிச்சிச்சு பாதியிலேயே, பாதி படம் வந்து பட்ஜெட் ஓவராக போகுதுன்னு. ஸோ அந்த ரிஸ்கையும் எடுத்தார் kamalhaasan. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து இப்போ அறுவடை பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த கமலோட தயாரிப்பாளர் கமலோட லாபத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.